வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, சுயநலத்தை வந்து யாருக்காக இழக்கலாம்? என் பெத்த பிள்ளைகளுக்காக நான் இழக்கலாம். இப்போதான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டப்ப, ரம்ஜானுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னால் வாடா திலீப்பான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு என்ன சொன்னாங்க, உங்கள் ட்ரெஸ்ஸு வேணாம் ஒரு மயிறு வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப நானும் சரி விட்டுட்டு, சரி இவங்க எவ்வளோ தூரம் ரோசமாக இருக்கானுங்க, நம்ம பேசாமல் நம்மளுக்கு மாத்திரம் ட்ரெஸ் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை பார்த்துட்டு என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு நான் வேலையை முடிச்சுட்டேன். இதுதான் நடந்த சம்பவம். இன்னைக்கு அவங்க அம்மா ஊர்ல வந்து கோயில் திருவிழாவாம். என்னைக்கு? புதன்கிழமை பிடாரியம்மன் கோயிலுக்கு வந்து திருவிழா வைக்கிறாங்களா, கெடா வெட்டு நடக்குதான். அதனால வந்து ட்ரெஸ் எடுக்க போகணுமா, திலீபாவுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும் எனக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், வா போவோம் அப்படின்னு சொல்லி என்னைய கூப்பிட்டான். சிம்மக்கலுக்கு போவோம், இல்லைன்னா விளக்கு தூணுக்கு போவோம், ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்கு நான் ஒரே வாரத்தில் என்ன சொல்லிட்டேன், நான் ரோசக்காரன், ஏற்கனவே இதே மாதிரி தான் ஒரு தடவை என்னைய நீங்கள் கூப்பிட்டு நான் கூப்பிட்டேன் உங்களை, அப்போ நீங்கள் என்னைய மூஞ்சியில் கறியை பூசினா மாதிரி நான் வர முடியாது, ட்ரெஸ்ஸு வேணாம் ஒரு மயிறு வேணான்னு சொல்லி உன் மயன்தான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன இதுக்கு என்னைய கூப்பிடுற அப்படின்னு சொல்லி நான் இப்போ திட்டி விட்டுட்டேன். உடனே இவ என்ன சொல்றா, எங்கேயோ உள்ள விஷயத்தை இழுக்கிறா. உன் பிள்ளைக்கு பெத்த பிள்ளைக்கு ஒரு விஷயம், உன் பிள்ளை உள்ள இருந்தப்போ நான் வந்தேன், சென்னைக்கு வந்தேன், கோர்ட்டு கலைஞ்சேன், கேஸு கலைஞ்சேன், பணம் கொடுத்தேன், உனக்கு வக்கீலுக்கு பீஸு கட்டினேங்கிறாளே, எங்க இருந்து கொடுத்தா, யாருக்காக கொடுத்தா, யார் காசை கொடுத்தா, இவ காசை இவ கையில இருந்து கொடுத்தாளா? என் காசு, என் சொந்த காசு, நான் உழைச்சி யூடியூப்ல வர்ற வருமானத்தை இவகிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். மாசம் மாசம் அதை கொடுத்து வைக்கிறேங்கிறத விட புடிங்கிறா, எல்லா காசையும் இவ தான் புடிங்கிறா. அப்படி இருக்கும்போது அந்த காசுல செலவு பண்றதுக்கு இவ என்ன கணக்கு பார்க்கணும்? என் பிள்ளைக்கு செலவு பண்றதுக்கு நான் மரியாதையா தானே கூப்பிட்டேன், உன் பிள்ளைக்கு வாப்பா ட்ரெஸ் எடுக்க போவோம்ன்றதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அவமானப்படுத்துனீங்க, அசிங்கப்படுத்துனீங்க. இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு வா போவோம் அப்படின்டா உன் சுயநலத்துக்காக நான் கிடையாது, எனக்கும் சூடு சொரணை இருக்கு, மான மரியாதை இருக்கு. அதை அந்த மீடியா முன்னால ஏதோ லைவ்ல 4 பேர் கமெண்ட் போடுறாங்களா அதுல இழக்கிறேன்னா அது வேற. இது வந்து எனக்கு பழகி போச்சு. நீ ஏன் காசையே உறிஞ்சி சாப்பிடுற நாய், நீ எதுக்கு என்னை தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் நான் உன் மகனுக்கு செஞ்சேன், என் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்க கூப்பிட வரும்போது உன் சுயநலத்தை காட்டுற அப்படின்னு சொல்லலாம் பேசக்கூடாது. ரெண்டாவது இன்னொன்று சொல்றேன், என் குடும்பத்துக்கு நான் செய்யறத கணக்கு பார்க்கறதே கிடையாது. நான் எப்பயுமே வந்து நேற்று கூட சுமி எனக்காக ஃபோன் பண்ணி இந்தந்த ஜாமான் வாங்கிட்டு வாங்க, வீட்டுக்கு பலசரக்கு ஜாமான் வேணும், சில பொருட்கள் சொன்னாங்க. ஆக நான் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். கொடுத்ததை வீடியோவில் சொல்ல வேணான்ட்டாங்க. நானும் வந்து அமைதியாக
மோதிரம் வாங்கி குடு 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 குடுன்னாங்க, குடுக்க விடாம கருப்பி தடுக்கிறான்னாங்க, கொடுத்த வாங்கி வாயில போட்டாங்க. நேற்று மல்லிகை ஜாமான் வாங்கி கொண்டு போய் கொடுத்து நல்ல விஷயம் தானே செஞ்ச. அதை என்ன வாங்கி கொடுக்க சொல்லு, மீடியாவுக்குள்ள சொல்லாதானே அப்ப வாங்கி திங்கிறப்ப மட்டும் இடிச்சு கிடக்கும்.
மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்ததை நான் தான் சொல்ல வேணான்ட்டேன்.
அப்ப என்ன மயிருக்கு இங்கே சொல்ற, செய்யறதெல்லாம் கொஞ்சம் சொல்லி காட்டுறேன்.
நான் சொல்றது உன்னை யார் உத்து நோக்க சொன்னது?
இல்ல இங்க எதுக்கு நீ சொல்லி காட்டுறப்ப? இங்க இனிமே நீ சொல்லக்கூடாது.
உன்னை நான் வந்து எது என்ன கேட்குறேன்னா, அந்த வீடியோவிலேருந்து எல்லாரும் என்ன பார்த்தாங்க?
நான் என்ன கேட்டேன்?
நான் சொல்றதுக்கு இதை பதில சொல்லிட்டு அப்புறம் நீ பேசு. வீடியோவில் நான் என்ன சொன்னேன்?
சரி.
வீடியோ அந்த மாதிரி வீட்டுக்கு வந்திருக்கேங்கன்னு சொல்லி தானே வச்சு வீடியோ போட்டேன்.
ம்
எல்லா பேரும் வீடியோவில் என்னையவும் சுமியவும் தான் பார்த்தாங்க.
ம்
நீ மாத்திரம் கீழே என்ன இருக்கு, அங்கனக்குள்ள என்ன அரிசி மூடை, அது எத்தனை கிலோ, எய்த்தாப்புல அது என்ன சோபா மேலே என்ன கிடக்கு, ரொட்டி கிடக்கு, வரிக்கி கிடக்கு, பன்னு கிடக்கு, வாழைப்பழம் கிடக்குன்னு சொல்லி உன்னை யார் பார்க்க சொன்ன?
நான் கேக்குறேன்,
நான் என் வீட்டுக்கு என்னமோ வாங்கி கொடுக்குறேன், உனக்கு என்ன?
வாங்கி கொடுக்குறீல்ல, வாங்கி கொடுக்குறாங்கள.
உன் வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறேன்ல, அதை பார்த்துட்டு சுமி இதே மாதிரி கேட்டிருக்கா?
அப்ப நான் என்ன கேக்குறேன், இங்க வாங்கி கொடுக்கறத மட்டும் உட்காந்துக்கிட்டு இப்போ 24 வீதளிக்கிறியா?
ஆ
அந்த வீட்டுல நான் சாமான் தானே வாங்கி கொடுத்த, வீட்டுக்கு சோறு திங்கிறதுக்கு தானே எல்லாம் வாங்கி கொடுத்த.
சரி, ஆமா.
அதை வாயில சொல்றேன், அதை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அப்படி வாங்கி அதை திங்கணுமா? வாங்கி திங்கிறவன் சொல்றேன்.
சொன்னா வந்து எல்லார் கண்ணு மாதிரியும் கிடையாது. உன் கண்ணு கொல்லி கண்ணு, உன் கண்ணு நல்லா வாங்கி திங்கிறாங்க, நல்லா வாங்கி தான் திங்கிறாங்க, அப்புறம் ஏன் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க நீ சொல்லுவ.
அப்புறம் எதுக்கு இங்க மட்டும்? எந்த கண்ணு? உன் கண்ணுதான், உன் குடும்ப கண்ணுதான் கொல்லி கண்ணு பட்டு கொல்லி கண்ணு பட்டு இப்படி பூரா செலவழிச்சுக்கிட்டு போகுது.
நான் ஒன்று சொல்லவா?
நான் ஒண்ணு சொல்லவா, ஊட்டியில இருந்து நம்ம அந்த பொட்டியை கட்டிட்டு வந்ததே உன் குடும்பத்துல வச்ச கருகுனதே ஊட்டியில இருந்து வந்தான்.
என் குடும்பத்தினால கிடையாது, உனக்கு பிடிக்காத எதிரிகள் அவங்க தான் ஊட்டிக்கு போனத.
நானும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது என்னைக்குமே. இங்க நான் நல்ல எண்ணத்தோட இருக்கிறனாலதான் கடவுள் எல்லாமே எனக்கு நல்லதாவே செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
சரி,
அவன் நினைக்கிற வினைய சூதுக்கு தான் இப்ப ரெண்டாவது வாட்டி புடுங்கிட்டாங்க. போ,
புடுங்கிட்டாங்க புடுங்கிட்டான்னு சொல்லி உனக்கு ஒரு நாள் புடுங்குவாங்க.
அதெல்லாம் எனக்கு புடுங்குறாங்க, மொத்தமா புடுங்கி வச்சுட்டாங்களா?
நான் ஒன்று சொல்லவா? சரி, நான் சொல்றதை கேளு.
அப்ப இதுக்கு ஆடை கொண்டாந்து
பரவாயில்ல, நாங்கள் திருப்பி வருவோம். வர்ற வரைக்கும் நான் செலவுக்கு காசு கொடுப்பேன், என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிருவேன், எனக்கு தெரியும். அதனால தான் நேற்று சேனல் போனதுக்காக நான் போய் எல்லா சாமானும் வாங்கி கொடுத்து நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்னு சொன்னது அதனால தான். சரி, நான் கேட்குறேன், நீ வந்து ஏதாவது
வாங்கி திங்கிறதுக்கு மட்டும் தெரியும். அதை வெளியே மீடியால சொன்னா அப்படியே பெரிய இதுவா? நான் கேக்குறேன், திங்கிறது மட்டும் இடிச்சு கிடக்கா? வெக்கம் இல்லாம
இதுக்கு தாண்டா டேய், இதுக்கு தாண்டா இங்கே வச்சு நான் வீடியோ போடுறதே இல்லை. சரி,
வந்து வாங்கி வாங்கிட்டு அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாரு, அரிசி வாங்கி கொடுத்தாரு, பருப்பு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்றவன் வாங்கி கொடுக்கல மட்டும் ஒண்ணுமே செய்யல. கூத்தியாளுக்கு கொடுக்குறியான், கூத்தியாளுக்கு கொடுக்குறாங்கிற. அப்ப வாங்கி கொடுத்தப்ப எல்லாம் சிக்காபாய் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்ல சொல்லு பாப்பா. நல்லா பொம்பளையா இருந்தா இப்படித்தான் எல்லா வேலையும் பண்ணுவீங்க.
சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என் குடும்பத்துக்கு நான் எது
எவன் என்ன கொடுத்தாலும் வாங்கி வாங்கி வாயில தான் போட்டுக்கிறீங்க. யார் எதுவும் செஞ்சாங்கன்னு கூட சொல்றாள், அவ வாயில வருதா? நீ தான் உட்காந்துட்டு ஐஸ்கிரீம் போடுற வரைக்கும் சொல்ற.
உனக்கு தான் மொத்த மொத்தமாக கொடுத்தாங்க 8000 ரூபா 10,000 ரூபான்னு வாங்கி நீ என்னத்தை உன் வாய்க்குள்ள நீ போடலை?
ஏன் அவனுக்கு 10,000 வாங்கி கொடுத்தாங்க, 10,000 ரம்ஜானுக்கு கொடுத்தா அவ வாங்கி வாயில போட்டு அம்புடி எடுத்துக்கல.
ஆ, எதுக்கு? அது உனக்கு தேவையில்லாது.
ஆமா, இதுவும் உனக்கு தேவையில்லாத வேலை.
நீ வாங்கினதை சொன்னிய,
உனக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, வாங்கி வாயில போட்டில, பிரியாணி தின்னா துணிமணி எடுத்த. நான் ஏதாவது சொன்னேனா?
நான் வாயில போட்டேனா?
சிக்காபாய்க்கு வந்து நான் கொடுத்தாங்கன்னு
இல்லை, நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன், நான் வாயில போட்டேனா? எத்தனை பேத்துக்கு 50 பேத்துக்கு பிரியாணி போட்டோம் போட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆளுக்காக கொடுத்து பார்சல் கொடுத்தது முதற்கொண்டு வீடியோ போட்டிருக்கேன்.
8,000 8,000 கொடுத்தா ஒண்ணுமே செய்யல.
நீ வந்தா கூட இத்தனை பேருக்கு இவன் செய்கிறானே, 50 பேருக்கு வந்து சாப்பாடு போடணுமேனு உன் கை விளங்காத கைங்கிறதுனால தான் எங்கள் அத்தை பொண்ணை வர சொல்லி அவங்க மூலியமாக நான் சாப்பாடு பாக்கெட்டு போட்டு சாம்பார் போட்டு.
பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வேண்டான்னு நினைக்கிறேன் நானு, நீ என் வாயில விழுகாதன்ட்டு. உங்க அத்தை புள்ளை என்னைக்குதான் தெரியும் குடும்பம் சோறு போடுறியா?
எதுக்கு?
இத்தனை வருஷமா யார் உங்க அம்மா எதுக்கு எல்லாம்
எனக்கு யாரும் இல்லாத அனாதைன்னு சொல்லி நீ நினைச்சிடக்கூடாதுல. அதுக்கு தான் என் சொந்த பந்தம் இன்னமும் இருக்குங்கிறத நான் நிரூபிக்கிறேன்.
நான் ஏன் சொந்த பந்தத்தை இழுத்தேன்னா அப்புறம் நீ உட்காந்து ஜாலியா பேச முடியாது.
உன் சொந்த பந்தத்தை நீ உன்னோட வச்சுக்க, என் சொந்த பந்தத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது.
நீ உன்னோட வச்சுக்க, உன் சொந்தம் நீ உன்னோட வச்சுக்க. உன் சொந்தம் எப்ப இருந்து வருங்க நான் கேக்குறேன்.
இங்க பாரு, பிறந்ததுல இருந்து எனக்கு என் சொந்தம் என் தாய் மாமன் பிள்ளைங்க தான், சரியா? எனக்கு ஒண்ணுன்னா துடிக்கிறது அது ரத்தங்க தான்.
ஆமா ஆமா, உனக்கு பாரு
அதனாலதான் உன்னைய கூட்டு போனா கூட, ஏய் நான் ஒன்று சொல்லவா, நானா இப்போ என் மாமா பிள்ளைங்கிறதுனால 50 பேருக்குங்கிறதுனால 50 பேருக்கும் பொட்டணம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து அழகு பார்த்துச்சு.
சொல்லிட்டீல, நீ கச்சேரியா பாரு.
இதே இவளா இருந்தா என்ன பண்ணுவா தெரியுமா? 50 பேருக்கு எதுக்கு செய்யணும், எதுக்கு 50 பேர்த்துக்கு ஒரு 20 பேருக்கு கொடுத்தா பத்தாதா?
முருகன் மேல சத்தியமா நான் அப்படி சொல்லுவேன்னு மட்டும் நீ இதே இடத்துல அந்த திருப்பரங்குன்ற வாசல்ல உட்காந்து நீ சொல்லிரு. முருகன் மேல சத்தியமா இல்ல இல்ல, நீ இந்த வாசல் தானே, நீ அவரை வீட்டு வாசல
இதுக்காக நான் ஏன் திருப்பரங்குன்ற வாசலுக்கு போகணும்? இந்த வீட்டு வாசல் உட்காந்தே சொல்றேன். எல்லாரோட மனசும் எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல இல்ல 50 பேருக்கு பிரியாணி போட்டு ஐயோ குடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேனா?
இதை பூரா எத்தனை நான் போன ரம்ஜான் பக்ரீத்துக்கு நீ சொல்லலை, இத்தனை பாக்கெட்டை போட்டு எப்போ போய் கொடுத்துட்டு நம்ம எப்போ போய் 3 வேளை சோறு திங்கிறது?
யாரு
3 மணி ஆகாதா, 3:30 ஆகாதா நீ சொல்லலையா?
இத கொண்டு போய் நான் தர்மம் பண்றதை வந்து நான் பேசினேன்.
நான் ஒன்று சொல்லவா, எனக்கு பசி பட்னினா கூட ஏழை எளியவர்களுக்கு செஞ்சுட்டு
நான் கேக்குறேன், நேத்து ஒருத்தவங்க போட்ட பீஸாவை கூட சுட சுட இருக்கும் போதே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், வேஸ்டா போக கூடாதுன்னு கையோட கொண்டு போய் நான் கொடுத்துட்டு வந்தவன். நான் திங்கட்டாலும் பரவாயில்ல, எது திங்க பிடிக்காம?
அது திங்க பிடிக்காம கொடுத்துருக்க, எனக்கு தெரியாதா?
திங்க பிடிக்காம தான் ஆர்டர் வச்சேன்.
இதே பிரியாணியை கொடு பார்ப்போம், அதை மாத்திரம் வச்சு வச்சு அவிச்சு வச்சு திங்கிறீங்க. இதே பீஸா ஒன்று மாத்திரம் போய்கிட்டு இது எனக்கு வேணாம், நான் பீஸாவை தூக்கி ஈசுக்கு கொடுத்துறேன்னு கொடுக்கல.
ரம்ஜானுக்கு நீ ரம்ஜானுக்கு இரு, ரம்ஜானுக்கு நீ வாங்கி கொடுத்த பிரியாணிய நீ
மறுநாள் காலையில வரைக்கும் அவிச்சு தின்னவதான் நீ.
வாய மூடனா வாயில உடச்சு அடிச்சு போய் நான் உலகாண்டா. நீ வாங்கி வச்சுட்டு போன பிரியாணிய நான் தொட்டு உப்பு உரப்பு இருக்குன்னா பார்த்தனா பாக்கல. நீ வர்ற வரைக்கும் அப்படியே போட்டு வச்சிருந்தானா வைக்கலையா? நீ வந்ததுக்கு பின்னாடி தான் சாப்பிட்டனா சாப்பிடலையா? ஆமா இல்லன்னு ரெண்டே வார்த்தை சொல்றேன். அன்னைக்கு உட்காந்து நான் தின்றுருக்க மாட்டேன். நீயே சாப்பிடாம பட்னியா படுத்துருவிய கோச்சுக்கிட்டுங்கிறனால.
நீ திங்காம இருந்திருந்தா உன் கூட தீபாவளியை நான் கொண்டாடி இருக்க மாட்டேன்.
எதுக்கு?
அதனாலதான் நீ தின்ன.
ஐயய்ய, நீ அப்படியே பெரிய மனிதர் இவர் அப்படியே பாவம் பதவி பிரமாணம் பண்ணியிருக்கிறாரு.
எங்க நம்மளுக்கு தீபாவளி வந்தா பட்டாசு வாங்கி கொடுக்க மாட்டானோ அப்படிங்கிறதுனாலதான் தின்ன.
இவரை வந்து தீபாவளி கொண்டாடலன்னா இங்க பட்டாசு யாரும் வெடிக்க மாட்டாங்க.
அப்படியா? தீபாவளி வரட்டும், உனக்கு வைக்கிறேன் பொங்கல். ஆளை பாரு.
நான் வாடாவோட போய் வாடாவோட போய் தீபாவளி கொண்டாடுவேன்.
இங்க பாருங்க, நான் இப்போ ஏதாவது ஏய் செல்போனை எதுக்கு தள்ளி விட்டு போனேன்? நான் இது வரைக்கும் எப்பயாவது பாலா விநாயகன்னு சொல்லி இழுத்துருக்கேனா? அப்போ என்னைய பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு யாரை இழுக்கிறாங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க.
என்ன பாருங்க, நீ குடும்பத்தோட கொண்டாடுறாங்க போது அப்புறம் நாங்களும் குடும்பத்தோட கொண்டாடுவோம்ல.
நான் தீபாவளியை குடும்பத்தோட கொண்டாடுறேன்னு சொன்னேனா?
சத்தியமா நீ சொல்லல?
இப்போ நான் சொன்னேனா?
நேத்து வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் சொல்ல.
உனக்கு பட்டாசு வாங்கி தர மாட்டேன்னு தான் சொன்னேனே தவிர தீபாவளி எப்போ என் குடும்பத்தோட கொண்டாடுறேன்னு நான் சொல்லவே கிடையாது.
யாரு? நான் எந்த காலம் போல பட்டாசு வெடிக்கிறேன்? எனக்கு பட்டாசு வெடிக்க பிடிக்குமா போல? நான் பட்டாசு வெடிக்கிறேன்.
அப்போ போன வருஷம் சங்கு சக்கரம் புஷ்வானை வச்சவளெல்லாம் கிழிக்கலாமா வச்சு?
அதை நீ வெய்யி வெய்யி வெய்யின்னு இழுத்து இழுத்து வச்ச.
எதுக்கு?
நான் சின்ன பிள்ளையில இருந்தே நான்
அந்த லைவை யாராவது பார்க்கட்டும். இடே போன வருஷம் தீபாவளி லைவை யார் யார் வச்சிருக்கீங்க, டவுன்லோட் பண்ணவன் போடுங்கடா. டேய் திலிப்பா இங்க ஓடியா, இந்தா இதை வையி. டே கோகுலு இங்க வா, கம்பி மத்தாப்பு வையி.
எடுத்து தான் கொடுத்தேன், எடுத்து கொடுத்தேன். நான் வச்சேனா?
எடுத்து கொடுத்தா என்ன, வச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே. நீ வச்சா என்ன, உன் பிள்ளைய வச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே. என்னாடி உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா?
நீ என்ன பிரிச்சு பிரிச்சு ஓ புள்ள ஓ குடும்பம் ஓ புள்ள ஓ குடும்பம் என் புள்ள என் குடும்பம்னு சொல்லும் போது அப்புறம் என் குடும்பத்தை நான் பாலான்னு தான் சொல்லுவேன்.
அதே மாதிரி தான் நானும் சொல்லுவேன், என் குடும்பம் என் பிள்ளையன்னு தான் சொன்னேன்.
அது அப்புறம் நான் பாலான்னு தான் சொல்லுவேன். அப்ப என் குடும்பம் புருஷன் தான் சொல்லுவேன்.
அப்படியா? சரி, தாராளமாக சொல்லிக்க. உன் புருஷன் உன் பாலா தானே, ஏன் பொண்டாட்டி ஏன் சுமி நானும் சொல்லிட்டு போகிறேன்.
அப்புறம் என்ன வேலை? ஆமா.
அப்புறம் மாத்திரம் ஏன் உனக்கு அங்கே வலிக்குது?
எனக்கு வலிக்கவே இல்ல.
வலிக்குதே, நான் பல தடவை பார்த்துட்டேனே.
யாரு?
எப்போ பார்த்தாலும் என்ன ஓன் பொண்டாட்டி ஓன் பொண்டாட்டி ஓன் பொண்டாட்டிக்கிற நீ பேசலை பேசலை நீ.
நான் சொல்ல வாடா சொன்னேன்.
ஆ
இன்னையில இருந்து நானும் பாலா என் புருஷன், பாலா என் புருஷன் நான் சொல்லுவேன். நீ வாய் திறக்கவே கூடாது.
அப்படியா?
அப்படியா இல்ல?
இதுதான் உனக்கு 7:30 ஆரம்பிச்சுங்கிறதுக்கு உண்டான அறிகுறி தெரியுதாப்ப?
இதுதான் உனக்கு ஏற. ஏன்னா நீ இங்க தின்னுபிட்டு அங்க கொடு.
எனக்கு 7:30 முடிஞ்சு நல்லா இருக்க போய் தான் என் குடும்பத்தோட சேர வேண்டிய நேரம் நெருங்கிருச்சு எனக்கு.
நல்லா நெருங்கட்டும்.
உனக்கு 7:30 ஆரம்பமானதுனால தான் திருப்பி பாலவிநாயகத்தை உன் வாயால் சொல்ல வைக்கிற.
சொல்லிட்டு போறேன்.
சொல்லி சொல்லி போய் சேரு, சீரழி.
எதுக்கு
பழைய மாதிரியே போ, செட்டிப்பாளையத்தில் போய் குப்பை கொட்டு.
நீ போய் சீரழி?
நான் எங்கே போனாலும் என்னைய ராசா மாதிரி பார்த்துக்கிறதுக்கு என் ராசாத்தி என் பொண்டாட்டி இருக்கா.
உக்காந்துக்கிட்டு சோத்து வழி இல்லாம அது இல்லாம உன் ஓனரை வச்சுட்டு போய் நீ சீரழி. யார் ராசாத்தியா?
நாங்கள் பார்த்து ஆமாம். அப்புறம்
ராசாத்தி ராசா கிட்ட பேசுறதுக்கே நேரம் இருக்கும் பத்தாது.
நான் தான் ராசா, நான் தான் ராசா.
யார் ராசாத்தியா?
அப்புறம் உன்னைய மாதிரியா?
உனக்கு பக்கத்துல வந்து இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ எதுக்கு?
போ போ.
என் குடும்பத்தோட இருந்தால் அவங்க யாருக்கிட்டையும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்ப 25 வருஷம் கழிச்சு எதுக்கு வந்தேன்?
25 அதான் என் கரகம் வந்தேன், உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
வேறகம் வந்தேன். ராசாவை தேடி தேடி போச்சு, நீ ராசாத்தியை தேடி வந்துட்ட சின்ன ராசாத்திய.
ஆ நீ பார்த்த, நான் உன்னைய தேடி வந்தேன், இந்த சின்ன ராணியை தேடி. அதனால என் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போய் கிடக்கு.
இல்லைன்னா மட்டும் அதுக்கு முன்னாடி ரொம்ப அம்மா குஞ்சா உன் குஞ்சா அப்படியே ஆட்டாம இருந்த. போ போனா அதையும் வந்து
இங்கே பாரு, அப்பயாவது நான் ஒழுங்காக சுதந்திரமாக இருந்தேன்.
எப்படி
உன் கூட என்னைக்கு சேர்ந்தேனோ அன்னையிலேருந்தா எனக்கு இவ்வளோ பஞ்சாயத்து. ஒரு வீடியோ கூட என்னை நிம்மதியாக போட விட மாட்டேங்கிற. எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனை நீ கொண்டு வர்ற. எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் லைவாக போட்டால் 6 மணிக்கு வர்றேன்னு கமெண்ட் போடுறது. அப்புறம் வந்துக்கிட்டு நான் ஆக்ரோஷமாக திட்டுனா உடனே என்னை சும்மா சொன்னேங்கிறது. என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு திரியா? இனிமேல் அந்த அம்மா வீட்டு வாசல்ல நீ காலடி எடுத்து வச்சிருவியா?
வைப்பேன்.
வச்சேன்னா உனக்கு அன்னைக்கு விளக்கமாறு பிஞ்சிரும்.
அதுக்கு நான்
உனக்குன்னு 2 புது செருப்பு வாங்கி வச்சிருக்கேன்.
யாரு
சீ, புது செருப்பு இல்லை, பழைய செருப்பு வாங்கி வச்சிருக்கேன். வா.
கக்கூசுல ஒரு பிரஸ் வச்சிருக்கேன், அதை வச்சே நல்லா உன் வாயில விட்டு ஆட்டுவேன்.
நான் எதில் விட்டு ஆட்டுவேங்கிறது உனக்கு தெரியும்ல.
நான் எங்க விட்டு ஆட்டுவேன்னு தெரியுமில்ல?
மூடிக்கிட்டு பேசாமல் இருந்துரு, மரியாதை கெட்டு போயிடும்.
இல்ல.
டேய் வேணாம்டா டேய், இவங்களுக்கு கேவலப்படுறதே பொழப்பா போச்சு.
ஆமா, இவர் மானத்தோட பத்தக்குடிய கட்டி மதுரை கூட வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ஆமாம்.
காரி காரி துப்புறாங்க.
டேய், திருப்பூர்ல திக்கு தெரியாம ரோட்ல மூட மூடையா சாமான்களை கட்டிக்கிட்டு சட்டிப்பானையை தூக்கிக்கிட்டு எனக்கு வீடு கொடுங்க, எனக்கு வீடு கொடுங்க, எனக்கு ஒத்திக்கை இருந்தா சொல்லுங்க, வாடகைக்கு இருந்தா சொல்லுங்கன்னு லோலாய்ப்பட்ட லோலாய் நாயி நம்மளை பார்த்து பேசுது பாரு. நான் தான் போனா போதுன்னு சொல்லி மதுரைக்குள்ளேயே இடம் கொடுத்தவன், கொடுத்தவனுக்கே குடலந்து வைக்க பாக்குற நீலாம்.
அப்படியா?
ஆ
அங்க இருந்து வர்றப்ப இப்படி வந்திய, இப்படி வந்து இல்ல அந்த மாதிரி அப்ப உட்காந்துருக்கிற நல்லா தின்னு தின்னு 70 கிலோ உட்காந்துருக்கில்ல.
எப்படி? அப்படியா? ஆ சரி.
என்னைய பேசுன திங்கிற சோறு உனக்கு செரிக்காம நீ லைவ் பேசுறப்படா ஏப்ப விட்டு ஏப்ப விட்டு ஏப்ப விட்டே உன் லைவ் கெட்டு போக.
இல்லை நீ நாப்பில் திங்கவே இல்லையா? உனக்கு அதே மாதிரி வகுத்தால போயே கெட்டு போக, 16 தடவை பாத்ரூம் போக, நீ பாடையில போக, எல்லாத்துலேயும் போக போ.
எனக்கு வயிற்றால போகாது. நான் சாவ விடுறேன்டா. நீ என்ன இல்ல இல்ல, நீ லைவ் பேசும் போதெல்லாம் எங்க அப்பா முடியும் உனக்கு ஏப்பமா வரும் அப்படின்னு வேப்பமா வரும் உனக்கு லைவ். நேத்து அடிச்சாங்க பாரு, டொண்டங்க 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 டொண்டங்கன்னு. நீ என்ன அவ்வளவு பேச பேசுற. எங்க அப்பே முருகன் உன்னை கடைசி வரைக்கும் அந்த லைவ பேச விடல பாரு. எங்க அப்பே முருகன் தான் உனக்கு வைப்பேன் ஆப்பு.
நேற்று லைவு தான் உண்மையிலேயே ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அண்ணே நீங்கள் போட்ட குத்தாட்டம், நீங்கள் அந்த வாடிப்பட்டி கொட்டுக்கு ஆடின ஆட்டம் எதுக்கு?
அங்க அங்க ஊதுனாங்க பாரு ஒரு சங்கு, உனக்கு தெரியாதுல்ல. காலையில உனக்கு நான் ஊதி அங்க சரியா அங்க கூட்டிட்டாங்க.
பரவாயில்லையே, நான் நல்லா குத்தாட்டம் தான் போட்டேன், சூப்பராக போட்டேன். அ ஆ அ ஆ அ ஆன்னு.
பாத்து ஊருக்கெல்லாம் நீ குத்தாட்டம் போடுற, உனக்கு குத்தாட்டம் போடுற, நான் தான் வரேன்.
அப்புறம் போட்டேன்னா நீ நடுவில் பிச்சை எடுக்கணும், வேற வழி.
எடுத்து போறேன், பரவாயில்ல.
அதான் கூட இருக்கிறவனையே சம்பாரிச்சு கொடுக்குறவனையே பாடையில் போகணுமா, குத்தாட்டம் ஆடணுமா, என்னைய ஏற்றி வச்சு அழகு பார்த்தேன்னா உனக்கு அப்புறம் அவ்வளோதான், வாழ்க்கை சீரழிச்சு போய் சின்னவன மாதிரி நடுத்தருவில் நிற்ப.
அனுப்பிக்கிறவனே. ஆமா, நான் ஏன் சீரழியணும்?
அப்புறம் நான் இருக்கிறதுனால நீ மனப்பத்துட்டு போய் திரியிற, மானங்கெட்டு போய் தாண்டி திரியுவ.
போறது என்ன இல்லைன்னா மானம் கண்டுபிடிச்சிருவேன். நான் இல்லைன்னா மானம் கட்டி நீ தர்றா இல்லைன்னு வச்சுக்க.
2 நாள் நான் இல்லைன்னு வையே, 10 நாள் நான் பாண்டிச்சேரி போனேனே, உன் கதி என்ன?
அப்படியா?
உக்காந்துக்கிட்டு சிக்கா வந்துரு இதுக்கல நீ மினுக்கலை, குடிச்சிட்டு நாரலை, என்ன பண்ண?
யாரு நீ? நீ என்ன பண்ண? என்ன பண்ண நீ? ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்ன பொறுத்தவர காவியம், என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசா.
உன்னை ஒதுக்கியே வச்சிருந்துருக்கணும்.
சரி, நீ அங்க இருந்து பாட்டு போட்ட
வேணும்னே கெடுக்கிறா பார்த்தீங்களா? நான் வீடியோ போடணுமா, இவ ஊரார் ஒதுக்கி வச்சு பாட்டு பாடணுமா, எனக்கு எல்லோ டாலர் விழுந்து எனக்கு வந்து காசு இல்லாமல் போகணுமா? என்ன ஒரு ஆனந்தம் கரடி குட்டிக்கு. ஆ சீ,
கரடி குட்டி இல்ல, கவட்ட குட்டி.
பன்னி குட்டி, கவட்டை குட்டி.
யார் பன்னி குட்டியா நீ?
இன்னைக்கு சாயங்காலமே டிபி பேர் வச்சு வர்றேன்.
யாரா கருப்பு? யார் கருப்பு?
ஏய் காலை இறக்குடி.
ஆவுன்னு என்ன கருப்பு கருப்புங்கிற மரியாதை கட்டு போயிரு பாத்துக்க.
ஆ அப்படியே காட்டினேன்னு வைங்க, சென்சாரில் கட் பண்ணிடுவாங்க.
எதுக்கு
எதுக்கு இந்த தூக்கு தூக்குற? ஒரே இதா ரொம்ப பார்த்து தூக்கு, ரொம்பயும் தூக்கிடாத. உள்ளே போட வேண்டியதை போட்டிருக்கியா?
மூட வேண்டியது மூடு, அங்க தொங்கிக்கிட்டு இருக்கு ரொம்ப நேரமா.
அதெல்லாம் நான் உள்ளே எல்லாம் போட்டு தான் போட்டிருக்கேன். கழட்டி காட்டவ மோகரையும் மூஞ்சியும் பாரு. எப்பா நான் என்ன சொல்கிறேன்,
தெரியாம அந்த கருப்பு சட்டையை வாங்கி 995 வாட்டி போட்டேன்.
என்கிட்ட இருக்கு நான் போடுறேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுறேன்.
எதுக்குடா உங்க அம்மா போட்டாங்க வாங்கி கொடுத்தோம்னு எனக்கு இப்பதான் தோணுது. என்னை கழுவி கழுவி ஊத்துறாளுங்க.
ஏன் எதுக்கு?
என்ன ஆகும்னா அது என்ன சத்திய பிரமாணம்? ஏதோ புக்காக்காது.
உனக்கு என்ன? எங்கள் அம்மா மேலே தானே பண்ணேன், உங்கள் அம்மா மேலே பண்ணலையில.
நான் ஒண்ணு சொல்லவா?
உங்கள் அம்மா மேலே வேணா ஒரு 4 சத்தியம் எக்ஸ்ட்ரா பண்ணி விடவ, மண்டையை போட்டுரும்.
நீ நாலு மண்டையை போட வச்சு நான் ஒண்ணு சொல்லவா?
எதுக்கு? ஆ
உன் தாய நினைவோட எப்பவுமே நீ இருக்கணும்னு சொல்லி நீ எத்தனை லட்சம் எனக்கு எவ்வளவு எவ்வளவு செஞ்சிருக்க. ஆனா ஒரே ஒரு போட்டாவுல உன்னை மொத்தத்தையும் அந்த இதை காட்டேன் பத்தியா, அது அங்கதான் நான் இருக்கேன். தாய்க்கு பாசத்துல இருக்கிறவனுக்கு தாயை எல்லாருக்கும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன்.
என் கையில் காசு இருந்தால் நான் எங்கள் அம்மாவுக்கு எப்பயோ போட்டா செஞ்சு போட்டிருப்பேன்.
கிழிச்சிருப்பாங்க அப்படியே கொட்டி போடுவேன்.
எல்லா காசையும் நீ பிடுங்கி தின்னனா?
இத்தனை நாள் உனக்கு தோணுச்சா? தோணுச்சா? இந்த போட்டோ கொடுத்ததுக்கு பின்னாடி ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, சஸ்பென்ஸா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு.
டேய், இந்த வீடியோ இதோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். அப்புறமா நான் அம்மா வீட்டில் வச்சு இன்னொரு வீடியோ போடுறேன். பாய். இவ நீ ரொம்ப ஓவராக போகிற.